ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. குழம்பு எதுவுமே இல்லாத டைமிங்கில் வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காவை வந்து நல்லா சூடு பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே இப்படி வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு பச்சை மிளகா, நம்ம வந்து சூடு பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை இப்படி நல்லா உரித்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தில் நம்ம பச்சை மிளகா சேர்த்தாச்சு. கொஞ்சம் புளி, ஒரு தக்காளி பழம் போதும். இதையெல்லாம் சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. எல்லாமே கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, புளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான இப்படி ஒரு சைடிஷ் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். இது சுடு சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம வந்து குழம்பு எதுவும் ரெடி பண்ணலை அப்படின்னா டக்குன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.